என்னம்மா பக்கத்து வீட்டு கிழவி என்ன ரொம்ப சத்தமாக இருக்குது? போயிடுச்சா?
பக்கத்து வீட்டு ஆயாவா?
ஆ,
அது ஒரு வாரமாக இழுத்துட்டு கிடக்குதுங்க.
ஒரு வாரமாக.
உரம்பரைகள்லாம் வந்து உட்காந்துருக்காங்க.
ஆ
பிள்ளைகள்லாம் வந்து ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பையனாச்சு அவங்களுக்கு.
ஆ, அப்படியா? எனக்கு தெரியாது.
ம்.
ஒரு பிள்ளை தான் வந்து போயிட்டுருக்குது.
இல்லை, ரெண்டு பிள்ளையும் இருக்கிறாங்கோ.
இப்போ ரெண்டு பிள்ளை இருக்கா?
ஒரு பிள்ள கொஞ்சம் ஏதோ சங்கடத்தில் வராமல் இருந்தது, இப்போ வந்திருக்குது.
சரி, வலியுறுத்திட்டு வந்திருக்குது.
நல்லா இல்லைன்னு வந்திருக்குறாங்க.
ஆ, அதெல்லாம் வர வேண்டியது.
ரெண்டு தலைமேட்டில் வந்து உட்காந்துருக்குது ரெண்டு பிள்ளையும்.
தலைமேட்டில் உட்காந்து ஒருத்தர் கால் மேட்டில் கால் மேட்டில் உட்காரல, வாடகை அடிக்குமா என்னமோ.
ஆமாம், அக்கா தங்கச்சி தலைமேட்டில் உட்காந்துருக்குறாங்க.
ஆ ஆ
பையனும் வந்திருக்கிறான், பேரன் பேத்தியும் வந்திருக்குது. மூணு பேரோட பேரன் பேத்திங்க இருக்குது.
வந்திருக்குது. ஆ,
எல்லாம் கலகலன்னு தான் இருக்குது. ஆனால் ஆனால் அந்த ஆயாவுக்கு இழுத்துட்டு இருக்குது, போகவும் மாட்டேங்குது, எந்திரிக்கவும் முடிய மாட்டேங்குது, பேச முடிய மாட்டேங்குது.
கலகலன்னு இருக்குது, இழுத்துக்கிட்டு இருக்குது. ம்,
கர்ரு கர்ருங்குது தொண்டை.
அடுத்து கரு கருங்கு.
ஆமாம், அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கொடுக்குறாங்க வெயிலுக்கு.
ம் ம் ஆ, ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் கொடுக்குறாங்க.
ஒருத்தர், ஆமாம், ஒருத்தர் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிங்கிறாங்க.
ம்
கூல்ட்ரிங்க்ஸு தொண்டை ஏற்கனவே கட்டியிருக்குது, தொண்டை கட்டியிருக்குது, வேண்டாம், கையசக்குது.
ஆ ஆ ஆ ம் ம்
அப்புறம் ஒருத்தர் பாயாசம் குடிங்கிறாங்க, ஒருத்தர் பாதாம் பால் குடிங்கிறாங்க.
சரி சரி. ஒருத்தர் பெனாயில் கலக்கி கொடுக்கலையா?
ஆ, வேண்டாம்,
பெனாயில் கொடுத்தா ரெண்டு தடவை வகுத்துல பிடிச்சுன்னா போயிடும்.
நீங்கள் ரொள்ளு பேசுகிறீங்க பாரு.
லொள்ளு நேரத்தில் உள்ள இதெல்லாம் அப்படித்தான். அது எண்பத்தெட்டு வயசு தொண்ணூறு வயசு ஆச்சு, இருந்துக்கிட்டே அவங்கள வாதிக்குது.
அப்படியெல்லாம் வாதிக்கலப்பா.
அப்புறம் என்ன?
அந்த நல்லா தான் இருந்தது.
ஆ, வெய்ய தாங்கலாமல் இப்போ கடை கடை சேர்ந்துருச்சு.
வெய்ய தாங்காமல் என்னமோ கடை சேர்ந்துருச்சு.
ஓ ஆ ஆ, யாருமே இல்லையா?
பக்கத்தில் இவங்க யாருமே இல்லை. எல்லாம் இன்றைக்கி தான் வந்திருக்கிறாங்க. பையன் ஃபோன் பண்ணி பத்து நாளாக ஃபோன் எடுக்கலையாம்மா.
சரி. ஆ ஆ, நல்லது தானே, போனதுக்கப்புறம் போய்க்கலான்ட்டு இருந்திருப்பா.
அந்த அம்மா சரி பேசியிருக்குது ஆசையாக பேசி வந்துடுறேன், நானும் உங்கள் வீட்டுக்கு வாரேன் அப்படின்னு என்னமோ சொல்லியிருக்க மாட்டிருக்குது.
ஆ ம் ம் சரி.
போனேன், அதுக்கு பிறகு பேசலையாம்மா. வாரேன்னு சொன்ன பிறகு இந்த கிழவி வந்து அங்கே இருந்துக்குவான்ட்டு ஃபோனே எடுக்கலையாம் பையன்.
அடடடடா. ஆ ஆமாம், அதுவும் உண்மைதான். அப்புறம் அங்கே போயிட்டு அவங்கள தொல்லை பண்ண முடியாதுல்ல.
அப்புறம் இன்றைக்கி தான் எல்லாம் கூப்பிட்டு அவனும் வந்திருக்கிறா பக்கத்தில்.
சரி.
ஏமான்ட்டு கூப்பிட்டு பேசுனானாமா.
ம் சரி. ஆ
அப்புறம் வந்திருக்கிறா. அப்புறம் பையன் கூட பேச முடியல இன்றைக்கி நிலமை. பத்து நாளாக கூப்பிட்டு கூப்பிட்டு இன்றைக்கி இன்றைக்கி வந்து பேசிட்டு அவன் பிடிச்சி கன்னத்தை பிடிச்சி கிள்றானாமா, அம்மா அம்மான்னு அழுகுறானாமா, ம் தட்டுறானாமா, அழுகுறானாமா, கன்னத்தை பிடிச்சி கிள்றானாமா, நோண்டுறானா.
ஆ, வரல இன்னைக்கு வந்து. ம் ம் ஆஹா, அம்மா அம்மான்னு அழுகுறாங்க. ஓஹோ,
அந்த அம்மா பேசணுமல்லோ, பேச முடியலையாமா.
பேசணுமா? இப்போ ஆ, என்ன கழுத்துலையா ஒருத்தர் கழட்டலையா?
கழுத்தில் அஞ்சு பவுன் என்னமோ போட்டிருக்குது, அட்டியில் ஒன்று போட்டிருக்குது.
அட்டியில் ஒன்று போட்டிருந்தது.
எல்லாம் அது எத்தனையோ தெரியல.
ஆ, கையில் ஒரு ரெண்டு வளையல் கிடந்தது.
அப்புறம் எல்லாமே கிடக்குது.
ஆ, இன்னும் ஒருத்தர் கழட்டலையா?
அது இல்லை, அதுவுமே பாருங்கள், இன்றைக்கி பெரிய ம மகளும் சின்ன மகளும் உட்காந்துட்டு எனக்கு பிள்ளை இருக்குது அப்படிங்கிறா, நான் கழட்டிக்கிறேன்னு.
ஆ ம் ம் சரி. அப்புறம் பிள்ளை யாருக்கு தான் இல்லாமல் இருக்குது?
அப்புறம் இன்னொருத்தி என்னங்கிறா, எனக்கு வீடு வாசலில் ஓட்டு வில்லையோடு தான் இருக்குது, நானும் ஓ வீடும் கூட நல்லா கட்டல, எனக்கு பிள்ளைக்கெல்லாம் நாளைக்கு கல்யாணம் ஆகணும்னு எனக்கும் இல்லை, நான் கழட்டிக்கிறேங்கிறாளாமா.
ம் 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 கழுத்தி யாரும் போடுவாங்க மாதிரி போகலின்னா.
அது இப்போவே கொடுக்க மாட்டேங்குது. ஆனால் அந்த ஆயா நான் ஞாபகம் இருந்துட்டு சுத்தமாக கழட்ட விட மாட்டேங்குது.
ஆ. கழட்டவே விட மாட்டேங்குது. கழுத்தில் கை வச்சா க கையை எடுத்து பிடிக்குது.
கழட்ட வி ஆமாம், பிடிக்குது. கழட்ட விட மாட்டேன்னு அது மட்டும் நல்லா கிர்ருன்னு பிடிக்குது, விட மாட்டேங்குது.
ஆ. பிடிச்சிக்குது. அந்த ஞாபகம் இருக்குது.
அப்புறம் மகனை மகன் மருமகன் என்னங்கிறான், இவங்கெல்லாம் அங்கேருந்து இங்கேருந்து வந்தாங்க, ம் பிள்ளைங்க உறவு கொண்டாடிக்கிட்டு சொந்தக்காரரு சொந்தக்காரராட்டம், நான் வந்து இங்கே உட்காந்துட்டே இருக்கிறேன், நான் எனக்கு தான் எல்லாம் சொந்தம் அப்படிங்கிறா.
ம். ஆ. ம். ஆ. ம். ம். ம்.
அதுக்கும் கொடுக்க மாட்டேங்குது அந்த அம்மா.
சரி.
ஆனால் இங்கே பார்த்ததுன்னா எப்படிங்கன்னா போக வைக்கிறத விட இந்த அம்மா உசுரோடு இருக்கும்போது நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பாயாசம் கொண்டு வந்து கொடு, லட்டு கொண்டு வந்து கொடு, ஏதோ நம்ம திங்கிறக்கு கொண்டு வந்து கொடுத்துக்க வேண்டியது.
ஆ. இவங்களே போக வச்சுருவாங்க.
இப்போ அதை தின்று இதை தின்னுன்னு ஊட்டி துணிச்சு துணிச்சு விட்றாங்க.
ஆமாம். ஆ. சரி, இப்போ திங்க மாட்டேன்னு தெரியும், அதனால தான் சொல்கிறாங்க.
அது திங்க மாட்டேங்குது, அது துப்பி விடுது.
ம். ம்.
அது திங்கவும் முடியல. இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வேறு குடிங்கோ, அதை குடிங்க இதை குடிங்கோ நல்லா நச்சரிக்கிறாங்கோ.
ம். ஆ.
அந்த காய்ச்சும் பூச்சுன்னு அந்த குழந்தைங்க சத்தம் எல்லாம் அப்படி கேட்குது.
ம். ம்.
அந்த ஆயா சுத்தமாக எந்திரிக்கல.
சரி.
அப்புறம் பே தள்ளி தள்ளி விடுது எல்லாத்தையும், அந்தளவு போங்கன்னு தள்ளியே தள்ளுற மாதிரி.
ஆ.
அப்பவும் அந்த நகை மட்டும் இறுக்கி பிடிச்சிட்டு, நகை ஒன்று பை ஒன்று இருக்குது, பையில் காசு வேறு வச்சுருக்குது, அது மட்டும் விட மாட்டேங்குது.
ம். ம். பையன் இருக்குது. ம். ஓ, சுடுகாட்டுக்கு போவோம், அதே கொண்டு போயிடலான்னு முடிவு பண்ணிடுச்சு அப்போ.
என்னமோ அது என்னமோ பைய வச்சுட்டு அதுவும் கொடுக்க மாட்டேங்குது.
ஆ. ம்.
அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு எதுவுமே இப்படி இப்போ எங்கள் அம்மா சரி என எனக்கு கொடு உனக்கு கொடு, நகையை நகைக்கு இப்போவே புள்ள உசுறு போகாததுக்கு முன்னே இப்படி ஓரி ஆட்டம் கட்டுறாங்க அப்படின்ட்டு எல்லோரும் பேசிகிட்டு பக்கத்தில் வ என்னையாட்டம் வந்தவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
அப்புறம் பார்த்துட்டு எல்லாம் என்னங்கிறாங்க, இந்த பிள்ளைங்க நகைக்கு மட்டும் ஆசைப்படுறாங்கோ அப்படின்ட்டு எல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு இருக்க இருக்க ஒரு புள்ள திடீர்னு ஒடியாருது.
ம். ம். சரி.
அப்புறம் ஒரு பையனும் வர்றான், சின்ன பையன்.
சரி.
பையன் வந்து பார்த்ததுன்னா அது என்னமோ வளர்த்துன இந்த அம்மா வளர்த்துனதாம், இந்த ஒரு வாரமாக தான் இல்லை அது பக்கத்தில்.
ஆ. சரி.
இது யாருமே வந்து மக்கமாருங்க யாரும் பார்த்துக்கலையாமா, அந்த புள்ள தான் வந்து வளர்த்துன புள்ள.
ஆ. ம். ஓ, அந்த அம்மா தத்து பிள்ளை.
தத்து பிள்ளைனா அதான் அதை ஏற்றிருந்துருக்குது.
ஆ.
இந்த அம்மா பார்த்து இந்த அம்மா துணைக்கு வச்சுட்டு சாப்பாடு பண்ணி சாப்பிட்டு அந்த பிள்ளைய அனுசரித்து வச்சுருக்குது.
ஆ. ஆ. அது ம். சரி சரி.
அந்த அம்மா என் அந்த புள்ள சொல்லிடுச்சு, இதையெல்லாம் கொடுத்துருங்க, இந்த நகை நட்டெல்லாம் கொடுத்துருங்க, நான் சாப்பிட்றக்கு இருந்தால் சரி நானும் சாப்பிட்டு உங்களுக்கும் சோறு போடுறேன், என்னால் முடிஞ்சது நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு அதுதான் அனுசரணையாக வச்சுட்டு இருந்துருக்குது.
ம். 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 சரி.
அந்த பிள்ளைக்கு பத்தஞ்சு கொடுத்து இந்த அம்மா பார்த்துட்டு இருந்திருக்குது.
சரி.
அப்புறம் அதுவும் பார்த்துட்டு இருந்திருக்குது. என்ன பண்ணுச்சு, இந்த புள்ள வந்து அழுதுட்டு அம்மான்னு ஒடியாந்து அழுது மேலே உழுகுது, ஐயோ போயிட்டியா இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி, அந்தளவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்ட்டு அழுகுது.
ம். ம். ம்.
அப்புறம் பார்த்ததுன்னா அந்த அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, அப்படியே எந்திரிச்சு உட்காருதாம்மா.
ம். ம். எந்திரிச்சு உட்காந்துருச்சு.
எந்திரிச்சு உட்காருது,
உசுறு போகிற கண்டிஷன் இருந்தது. அந்த பிள்ளை மேலே இருந்த பாசம், அந்த பிள்ளை மேலே பாசம் பாசம்.
எந்திரிச்சு உட்காந்துருச்சு. ம் பாசம், அந்த புள்ள மேலே பாசம்.
சரி சரி.
பா பேரனுமும் அந்த பையனோட அந்த பிள்ளையோட பையனும் வந்திருக்குது.
ம். பையனும் வந்திருக்கேன். ம்.
அவன் உடனே வந்து அப்படியே எந்திரிச்சு உட்காந்துக்குது
ம்.
அந்த அம்மா.
ம்.
இவங்களத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இவ எல்லாம் பார்த்தாங்களே என்னைய, பணத்துக்காக ஆசைப்பட்டு நகைக்காக ஆசைப்பட்டு எல்லாம் வந்து சுற்றி உட்காந்துட்டாங்கோ.
ம். ம். இப்போ வந்திருக்காங்க. ம்.
ஒரு சோறு தண்ணி ஒழுங்காக போடல.
ம்.
இவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து உட்காந்துருக்குறாங்கோ.
ம்.
இன்றைக்கி வடை தின்னு பாயாசம் தின்னுன்னு வாயில் ஊற்றி நப்பி விட்றாங்கோ.
ம்.
இந்த புள்ள தான் என்னை பார்த்தது, அதனால நான் இதுக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்ல வரல.
ம்.